கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் 9:11. என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். அல்லேலூயா. இங்கே சாலமோன் ஞானி நீதிமொழிகளை எழுதி வைத்திருக்கிற வாசகம் சத்தியம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, ஆண்டவரால் தான் நம்முடைய நாட்கள் பெருகும், ஆண்டவரால் தான் நம்முடைய வருஷங்கள் விருத்தியாகும். ஆகவே நம்முடைய நாட்கள் பெருக, வருஷங்கள் விருத்தியாக சத்தான ஆகாரத்தினாலேயோ சத்தான ட்ரிங்க்ஸினாலேயோ, அதாவது சூப்பு மற்றபடி இந்த இயற்கை மூலிகையினால அல்ல, திட்டம் தெளிவாக சொல்லுது, ஆண்டவரால் தான் நம்முடைய நாட்கள் பெருகும், ஆண்டவரால் தான் நம்முடைய வருஷங்கள் விருத்தியாகும்னு சொல்கிறார். ஆகதான் இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறாரு, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது சொல்கிறார். நம்முடைய காலங்கள் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது. அவர்தான் கொல்லவும் அழிக்கவும் அதிகாரமுடையவர். ஜீவனை கொடுக்கறதுக்கும் ஜீவனை எடுக்கிறதுக்கும் அவருக்கு தான் அதிகாரம் உண்டு. ஆகவே நம்முடைய சத்தான உணவினாலேயோ சத்தான பானத்தினாலோ நம்முடைய ஆயுசு நாட்கள் பெருகவே பெருகாது. எத்தனையோ பேருக்கு மருத்துவமனையில் சத்தான பானங்கள் சத்தான உணவு கொடுத்து கூட மரித்து போயிடுறாங்க, கண் கூட நாம் பார்க்கிறோம். ஆகவே இதெல்லாம் மாயை. உண்மையாய் நம்முடைய ஆயுசு நாட்கள் பெருகுவதற்கு காரணமானவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் நம்முடைய ஆயுசை கூட்டி கொடுக்கிறவர், விருத்தியாக்குகிற தேவன். உதாரணத்துக்கு எசேக்கியா ராஜாவை பற்றி நாம் பார்க்கிறோம். எசேக்கியா ராஜா சொல்ற, நீ பிழைக்க மாட்டாய், உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் சொன்னபோது எசேக்கியா ராஜா கண்ணீரோடு ஜெபம் பண்ணார். இந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அவர் எசேக்கியாவுக்கு சுகத்தை மாத்திரம் 15 ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார். இல்லையா? ஆகவே இந்த வார்த்தையில் நீதிமொழிகள் 9:10 நாம் அறிந்து கொள்கிற சத்தியம் என்னன்னு சொன்னாக்கா, இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் நம்முடைய நாட்களை கூட்டி கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் நம்முடைய ஆயுசின் வருஷங்களை விருத்தியாக்க முடியும். ஆகவே அப்படி பெருகுகிற விருத்தியாக்குகிற கர்த்தரை நாம் பிடித்து கொண்டு அவருடைய அடிச்சூழலை நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. அந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உடைய அடிச்சுவட்டில் நடக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.